ஹார்ட் கம்ப்ளைண்ட்டாக பயப்படவே வேண்டாம். ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறீங்களா? நீங்களும் பயப்பட வேண்டாம். பிபி அதிகமாக இருக்குது, பயப்பட வேண்டாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, டீச்சல் அதிகமாக இருக்குது, பயப்படவே வேண்டாம். அது மாதிரி அல்சர் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, பயப்பட வேண்டாம். இது மாதிரியான இயற்கையான மருத்துவ முறைகளை எடுத்துக்கோங்க. ஏன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால்,
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போது இந்த மாதிரி நமக்கு மருதம் பட்டையாக கிடைக்கல, இல்லை வந்து அதிமதுரம் துண்டாக வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பவுட்ரு ஃபார்மில் வந்து இருக்கும்.
நல்லா கசாயம் சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் குடிக்கலாம். ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இல்லை, ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமோ அப்படின்னு பயந்து இருக்கிறவங்களுக்கும் குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க குடிக்கலாம், பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க குடிக்கலாம், வயிறு புண்ணு இருக்கிறவங்க குடிக்கலாம், மலச்சிக்கல் இருக்கிறவங்க குடிக்கலாம், நல்ல தூக்கமே வரலன்றவங்க குடிக்கலாம், ஜீரணம் ஆகணும்னு குடிக்கலாம். சொல்லப்போனால் அனைத்து பிரச்சனை உள்ளவங்களுக்கும், நாள்பட்ட வியாதி உள்ளவங்களுக்கும் இந்த கசாயம் மிக அற்புதமாக வேலை செய்யும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார்கள். ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இல்லைன்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, இல்லை ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்குது, சிகிச்சை எடுத்துருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம்? ஹார்ட் அட்டாக் வந்துருமோ இல்லை ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமோன்னு யோசிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க வெளிப்படையாக ஒரு அற்புதமான மூலிகைகள் சொல்கிற அதை கசாயம் போட்டு காமிக்கிறேன். இதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 20-25 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கிறது நம்ம நிறைய பார்க்குறோம். அதுவும் 40 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்குது, 60 வயசு மேற்பட்டவங்களுக்கும் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. காரணம் என்ன? அதே மாதிரி கொலஸ்ட்ரால் ஏன் வருது? கொலஸ்ட்ரால் வந்துச்சுனாக்கா ஹார்ட் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க, பிபி வந்துச்சுனாக்கா ஹார்ட் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கான தொடர்பு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கான அற்புதமான தீர்வு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், இன்னைக்கு பெரும்பாலும் ஹார்ட் கம்ப்ளைண்ட் வருவதற்கான காரணம் என்ன? அப்படி என்ன நடக்குது?
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விதமாக வந்து நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? ஒன்று வந்து ஜெனட்டிக்கா, அதாவது நம்ம பாரம்பரியமாக யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஏஜ் ஆகும்போது ஒரு பர்டிகுலர் வயசு, ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகும்போது அவங்களுக்கு வரலாம்.
பரம்பரை பரம்பரையாக வர்றது.
ஒரு சிலருக்கு கன்ஜெனிட்டலாகவே, அதாவது பிறப்பிலே வந்து ஒரு சில குறைபாடுகள்னால அந்த மாதிரி வந்து வரலாம். இது வந்து ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்ம எடுத்துக்கிற உணவுனால நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ்னால தான் நமக்கு இந்த கார்டியக் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமான அளவில் நம்ம வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு தேவை தான், ஒரு பொருளை வந்து பதப்படுத்துறதுக்கு சில பொருள் தேவை தான். ஆனால் நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறோம். எப்போவுமே வந்து பேக்டு ஐட்டம்ஸ் தான் எடுக்கிறோம். இப்போ ஒரு சிப்ஸு, லேஸ் இந்த மாதிரி தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஸோ இதில் என்ன இருக்குன்னா சுக்ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்கும்.
ம்
ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுப்பு வந்து அதிகமாக வந்து சுரக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டயபெட்டிக் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரிலாம் வரும்.
ம்
ஸோ அதனால என்ன ஆகும், கார்டியாக்கில் வந்து ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அடைப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அன்ஹெல்த்தி ஃபுட்ஸ்னால தான் நமக்கு ஃபஸ்ட்டு இது வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமின்மை, இது வந்து இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்லீப் பேட்டர்ன் ஒழுங்காக இல்லாதவங்களுக்குமே இந்த கார்டியாக் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் அடுத்து முக்கியமானது உடல் உழைப்பு. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறதே இல்லை. இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், இல்லை அப்பாவங்கெல்லாம் நல்ல வேலை செஞ்ச ஆட்கள் இல்லைங்களா, நல்லா வயலில் இறங்கி வேலை செய்கிறதா இருக்கட்டும், நிறைய தூரம் நடந்து போகிறது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஒரே இடத்துல உட்காந்த மாதிரி தான் வேலை பண்ணுறோம். ஸோ நம்ம அதுக்கு டைம் கொடுக்கறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபேட் எக்ஸஸாக சேருது அண்ட் வந்து தேவையில்லாத கொழுப்புகள் உடம்புலேயே வந்து தங்கிடுது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக அப்படியே வந்து ஒரு கிளாட் மாதிரி அடைப்பு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ அது டைரெக்டாக ஹார்ட்டுக்கு தான் வந்து போகுது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்து இருக்குது.
ஓகே டாக்டர், நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா.
மேடம் சொன்னாங்க எதனாலெல்லாம் அடைப்புகள், அதாவது எதனால ஹார்ட் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தாக்க லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, உணவு முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறத வந்து அழகாக ஒரு பாமர மக்களுக்கும் புரியுற விதமாக சொல்லிட்டாங்க.
ஆமாம்
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய சித்த மருத்துவத்தில் இரண்டு வகையாக பிரிக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னாக்க உப்புனால் ஏற்பட்ட ஹார்ட் அடைப்பு, அதாவது கால்சியத்தினால் ஏற்பட்ட ஹார்ட் அடைப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொழுப்புனால் ஏற்பட்ட ஹார்ட் அடைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட்டு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால வருதா, இல்லை நிறைய போதை பழக்கங்கள், அதுக்கப்புறம் நிறைய மருந்து மாத்திரைகள், உணவியல் முறை மாறினதுனால ஹை பிபி வரதுனால வருதா? இது வந்தால் சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வு இருக்குது? ஒருவேளை வந்துருச்சு அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், வராமல் காத்துக்கணும் அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்?
ஐயா, இப்போ ஹார்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ரெண்டு விதமாக ஒன்று பிரிச்சுக்கலாம். இப்போ டாக்டர் சொல்லியிருந்தாங்க லைஃப் ஸ்டைலில் வந்து சேஞ்சஸ் ஆகுறதுனால ஜெனட்டிக்கலாக இந்த மாதிரி, இது ஒரு கேட்டகரி. இன்னொன்று ஏற்கனவே இந்த மாதிரியான அண்டர்லைங் கண்டிஷன் சொல்லுவோம். இப்போ டயபிட்டிஸ் அவங்களுக்கு இருக்குது, டயபிட்டிஸ் வந்து இருந்ததுனால வந்து அவங்களுக்கு உடம்புல சில பலகீனங்கள் வந்து ஏற்படுது. ஆல்ரெடி அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் கம்ப்ளைண்ட் இருக்குது. குறிப்பாக வந்து ட்ரைக்ளிசரைட்ஸ்னு சொல்லக்கூடியது இந்த லிப்பிட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து அதிகமாகும் போது ஆர்த்தோஸ்கிலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது ரத்த குழாய்களை வந்து அடைப்புகள், அதாவது கொழுப்பு வந்து அடைப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியும் ஹார்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதே மாதிரி சில நோய் வந்ததுனால, சில தொற்றுகள் ஏற்பட்டனால, இல்லை பிறப்பிலேருந்தே சில அனாமலிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கனால இப்போ வந்து ஹார்ட் வந்து வீக்காக இருக்கும், மசில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்துது, அதாவது ஆல்கஹால் சொல்லலாம், ஸ்மோக்கிங்கு, இன்னும் நிறைய பேர்லாம் சொல்லி அழைக்கிறாங்க. இந்த போதை பொருள், அதாவது புகையிலை பொருட்கள் சம்மந்தமான சில பொருட்கள் பயன்படுத்துறதுனாலையும் அவங்களுக்கு வந்து ரத்தம் உறைஞ்சி போகிறது, அது பிளட்டோட விஸ்காசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகி பிளட்டோட ஃப்ளோ வந்து ரிட்டர்ட் ஆகும்போது, அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன், பிபி வந்து பல காரணத்தினால எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களோட தூக்கம் வந்து கெட்டலாம், அவங்களோட வேலையின் காரணமாக ஆக்குபேஷனல் ஹசார்டுன்னு சொல்லுவோம். அவங்க வந்து நிறைய நைட் ஷிஃப்ட் போகிற மாதிரி இருக்கும், இல்லை நேரம் தவறி. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லாரி டிரைவர்ஸ் நம்ம பார்க்குறோம். இன்னொரு இப்போ மாடர்ன் வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து ஆனப்போ இப்போ குறிப்பாக வந்து ஒரு சில பேருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, ஆனால் ஹார்ட் அட்டாக் வருது. சின்ன வயசுலேயே நல்லா எக்ஸசைஸ் பண்ணாங்க. அப்போ என்ன ஓவர் எக்ஸர்ஷன் சொல்லுவோம், அதிகமாக வந்து உடல் உழைப்பு வந்து கொடுக்குறது, மசில்ஸ் வந்து அதிகமாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுறது, இதனால வந்து வருது. தூக்கம் கெடுது, ஆல்கோஹால் எடுத்ததுனால பிபி ஷூட்டப் ஆகுது, பிபி ஷூட்டப் ஆகுறதுனாலையும் கார்டியா கம்ப்ளைண்ட்ஸ் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வரும். ஸோ இது எல்லாமே வந்து ஹார்ட்டை வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அடைப்பு, இன்னொன்று மசில் வந்து பலகீனமாகுது, இன்னொன்று ஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்ட்டில் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளை வந்து சரியாக வந்து ஃபங்க்ஷன் ஆகும் செயல் இழக்க ஆரம்பிக்கிறது. ஸோ இது மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாங்க. இப்போது ஹார்ட் ஹெல்த்தை வந்து நம்ம காப்பாற்றணும், ஹார்ட் வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ டாக்டர் சில முறைகள் வந்து சொன்னாங்க. இந்த எல்லாம் இந்த லைஃப் ஸ்டைலில் வந்து மாற்றிக்கணும். அடுத்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்படின்னா நல்ல ஒரு டயட் வந்து எடுக்கணும், உடல் பயிற்சி வந்து பண்ணணும். அப்போ பிபியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம தமிழ் மருத்துவத்தில் ரொம்ப எளிதாக வந்து ஒரு பொருள் சொல்லியிருக்காங்க, வருமுன் காப்போம், வந்த பின்னும் காப்போம். சரி செய்ய முடியும் அப்படின்னா மருதம் சொல்லக்கூடிய மருதம் பட்டை. இது வந்து ஆங்கிலத்தில் அல்லது வடமொழியில் வந்து அர்ஜுனான்னு சொல்லி சொல்கிறாங்க, டெர்மினலியா அர்ஜுனான்னு சொல்லி சொல்கிறாங்க, சயின்டிஃபிக் நேம். ஸோ இது மருதம் பட்டை. அதுக்கடுத்து நம்ம தமிழ் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வலைதளத்திலும் பார்க்குறோம் செம்பருத்தி. செம்பருத்தி இதழ்களை வந்து கஷாயமாக வச்சு சாப்பிடும்போது ஹார்ட்டுக்கு வந்து வலிமை சேர்க்குதா? கண்டிப்பாக வந்து வலிமை சேர்க்குது. இப்போ புகையிலை வஸ்துக்கள் யூஸ் பண்ணாங்க, எனக்கு ஹார்ட்டில் கம்ப்ளைண்ட் இருக்குது, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, நான் மருதம்பட்டியும் எடுத்துக்கிறேன், ஆனால் எனக்கு இது குறைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பொருள். நம்ம எல்லா மருந்துகள்லையும் வந்து குடும்பமான வரைக்கும் எல்லா மருந்துகளையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து லிக்கோரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிமதுரம். இந்த அதிமதுரத்தை வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கட்டையாக இருக்கும். இது வந்து உடச்சி சின்ன துண்டுகளாகலாம், பொடியாகவும் கிடைக்குது. இது நசுக்கி நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக வச்சுக்கலாம். எப்போல்லாம் வந்து புகையிலை வஸ்துக்களை வந்து பயன்படுத்தணும்னு தோணுதோ அப்போ இதை வந்து வாயில் அவங்க எப்படி புகையிலை வஸ்துக்களை வந்து வச்சுக்கிறாங்களோ, இனிப்பு தோற்பு வாயில் வச்சு நம்ம சுவைக்கும் போது தோற்பு இனிப்பும் கலந்தே வரும்.
ஆமாம், ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும், தோற்பு சுவையாக இருக்கும்.
அப்போ இது அதிகமாக அவங்களுக்கு அந்த சென்சேஷன் வந்து தள்ளி போகும். அதே மாதிரி அந்த புண்களை, வாயில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடியது, குடல் புண்களை வந்து ஆற்ற வலிமை கூடியது வந்து இந்த அதிமதுரம். சுக்கு நல்ல ஒரு டைஜஷனுக்கு உண்டான ஒரு பொருள். இந்த சுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்புகளை வந்து அதிகமாக சேர விடாமல் வந்து காப்பாற்றும். கொஞ்சம் இலக்க வச்சுருக்கோம், டேஸ்ட்டுக்கு வச்சுருக்கோம், டைஜஷன் ஹெல்த்துக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்கு வந்து ஹார்ட் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, காம்ப்ளிகேஷன்ஸ் பிளாக் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க இந்த மருதம் வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, எனக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க, 1-2 ஸ்டென்ட் வச்சுருக்காங்க, நான் சாப்பிட்லாமா? கண்டிப்பாக அவங்க சாப்பிட்லாம். அப்போ கார்டியக் மசில்ஸையும் ரெஸ்டோர் பண்ணி அதை ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம். அப்போது பைபாஸ் பண்ணியிருக்கு, அவங்க சாப்பிட்லாமா? கண்டிப்பாக அவங்க வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அளவு மட்டும் கொஞ்சம் மாறும். சரிங்க ஐயா, இப்போ நான் ஒரு ஒருத்தரையும் மருத்துவரை போய் பார்த்து இதை வந்து எடுத்துக்கணுமா அப்படின்னா இல்லை, நீங்கள் சிறிதளவு ஒரு மாதத்தில் ஒரு வாரம் மட்டும் அதாவது ஹார்ட் காம்ப்ளிகேஷன் இருந்து அது சரி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து 1 வீக் எடுத்தால் போதும். பிபி உள்ளவங்க வாரத்தில் குறிப்பாக ஒரு 4 நாள் ஆச்சு இதை வந்து எடுத்துக்கங்க. அதாவது கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ராலையும் கரைக்கும், அது மாதிரி அந்த பிளட் ப்ரெஷரையும் வந்து தணிக்கும். அப்போ மருதம்பட்டை ஒரு கஷாயமாக எடுத்துக்கலாம், ஒரு டீயாக எடுத்துக்கலாம். இல்லை இந்த மருதம்பட்டையை வந்து பால் கொதிக்க வைக்கிறாங்க இல்லையா, அதில் பூஸ்ட் ஹார்லிக்ஸ்ன்ற மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய இருக்குது, சத்து மாவுக்கள் பதில் இந்த 2 மருதம்பட்டையை வந்து போட்டு ஒரு 4 செம்பருத்தி இதழ்களை போட்டு ஒரு சிறு துண்டு அதிமதுரம், ஒரு சிறு துண்டு சுக்கு, ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு தேநீராகவோ இல்லை ஒரு பானகமாகவோ நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிபியும் கண்ட்ரோலுக்கு வரும், கொலஸ்ட்ராலும் கரையும். இந்த மாதிரி உங்களுக்கு பல ஹார்ட் ஹெல்த் மற்றும் ஹைப்பர் டென்ஷன் உண்டான அனைத்து விஷயங்களும் வந்து காப்பாற்றப்படும். குறிப்பாக வந்து யாருக்கெல்லாம் டயபிட்டிஸ் இருக்கோ அவங்களுக்கு வந்து எனக்கு பிபியும் இருக்குது, எனக்கு ஹார்ட் கம்ப்ளீட் ஏதாவது ஆகிடுமோ, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு டாக்டர்ஸ் என்னென்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க, ஹார்ட்டில் இந்த மாதிரிலாம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அவங்க இதை எடுத்துக்கலாமா? நான் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
டாக்டர், ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. மேடம், நீங்க சொல்லுங்க, இப்போ இந்த ஃபேட்டி லிவர் இருக்கு, இல்லை டீஜல் அதிகமாக இருக்குன்றவங்களுக்கு இந்த கசாயம், இப்போ நீங்க சொல்ற கசாயம் சரியா இருக்குமா?
ஆமாம்,
மேலும் மக்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறீங்க?
கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரி ஃபேட்டி லிவர்னு சொல்லிங்க, இது எல்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு படிகிறதுனால தான். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும்போது இந்த மாதிரிலாம். இப்போ இந்த மருதம் பட்டையும் சுக்கும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கொழுப்பை வந்து வலிச்சு எடுத்துரும். ஸோ அந்த மாதிரி தன்மை வந்து அதுக்கு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மூலிகையிலுமே ஹார்ட்டுக்காக இருக்கட்டும், நம்மளுடைய உறுப்புகளை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கான வேலையை செய்யக்கூடிய தன்மை இருக்குது, கரைச்சி எடுத்துரும்.
அந்த அளவுக்கு கரைச்சி எடுக்குன்னு சொல்றாருங்க. ஓகே,
அது மட்டும் இல்லாமல் இப்போ சார் சொல்லியிருந்தாரு, நிறைய மெடிக்கல் கண்டிஷனாலையும் நமக்கு வந்து இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அது என்னென்னன்றது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ டயபெட்டிக், சுகர் பேஷண்ட்டு ரொம்ப நாளாக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து கிட்னி கொஞ்சம் பாதிக்கும். ஸோ அப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கால் வீக்கம் வந்து வரும். ஸோ இதனால நம்ம வந்து அதை லேசாக விடாமல் ஸோ நம்ம ஹார்ட்டுக்கும் வந்து நம்ம என்னன்றதை பார்த்துக்கணும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபேட்டி லிவர் சொன்னீங்க, இது எல்லாம் டிஜிஎல் எலிவேட் ஆகிறதுனால நமக்கு வருது. கொழுப்பு அதிகமாக உடம்புல படியும் போதும், அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம், ரத்த அழுத்தம் இது வந்து அதிகமாக இருக்கும் போது இந்த மாதிரியான மெடிக்கல் கண்டிஷனால நமக்கு ஹார்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை விட ஆண்களுக்கு தான் இது வந்து அதிகமாக வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் வந்து ஏற்படுது. ஸோ அதனால என்ன ஆகும், கெட்ட கழிவுகள் ரத்தம் எல்லாமே வெளியே ஏறிடும். பட் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. ஸோ அதிகமான அளவில் கொஞ்சம் தேக்கம் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்மோக்கிங் பண்ணுறது, ஆல்கோஹால் இல்லை அதர் டொபேக்கோஸ் எடுக்கிறதுனால இவங்களுக்கு இந்த காம்ப்ளிகேஷன் அதிகமாகுது, வாய்ப்பு இருக்குது.
அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேர்களை பார்த்தீங்கன்னா இருபாலருமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக மக்களுக்கு விளக்கம் அளிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த ஹார்ட் மற்றும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, ஹார்ட் கம்ப்ளைண்ட் சரி பண்ணுறதுக்கு, பிபியை சரி பண்ணுறதுக்கு, மற்ற பிரச்சனைகளையும் சரி பண்ணுறதுக்கு, வயிறில் இருக்கிற புண்களையும் ஆற்றுறதுக்கு, நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான செய்முறை விளக்கத்தை இப்போ செய்ய போகிறாங்க. வாங்க அந்த செய்முறைக்குள்ளே போகலாம். இப்போ செய்முறைக்குள்ளே போகலான்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றிருக்கீங்க. அடுத்தது என்னென்ன போட போறீங்க, அதனோட நன்மைகள் என்னன்றது மக்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க டாக்டர்.
இப்போ ஒரு 250 ml தண்ணீர் வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து மருதம்பட்டை. இந்த மருதம்பட்டையை வந்து போட்டு நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கணும். காயும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷ் பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு வந்து மாறும். அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இதழ்களை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த செம்பருத்தி இதழ்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பை வந்து எடுத்துகிட்டு இந்த இதழ்களை மட்டும்தான் நம்ம செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழ்கள் மட்டும்தான் எடுக்கணும். இந்த காம்பு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்ம இதழ்களை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் 1-2 சிறிது துண்டு அதிமதுரம், அதுக்கப்புறம் ஒரு 2 துண்டு சுக்கு, அப்புறம் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய். மருதம்பட்டையை வந்து போட்டு நம்ம தண்ணியை வந்து இப்போ சூடு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து கலர் மாறிட்டே வருது. நல்லா கொதிக்க கொதிக்க இன்னும் நல்ல ரெட்டிஷ் பிங்க் கலர் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வந்து கிடைக்கும். இது ரொம்ப காஞ்ச மேலாட்டமாக இருக்கக்கூடிய பட்டைன்றதுனால அந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளே இருக்க பட்டையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷ் கலர் வரும். இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இதழ்களை வந்து நம்ம போட்டு கொதிக்க விடுவோம். இந்த செம்பருத்தி உள்ள இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எசன்ஸ் வந்து ஹார்ட் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நன்மை சேர்க்கக்கூடியது. செம்பருத்தி இதழ்கள் வந்து போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொதிச்சுட்டே இருக்கும்போது லைட்டாக சிம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் கலர் வந்து நல்லா மாறிக்கிட்டு வருது. அப்போது சிறிதளவு அதிமதுரம் ஒரு 2 துண்டு இதை வந்து சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து சிறிதளவு சுக்கு, அதுக்கப்புறம் ஒரு 4 ஏலக்காய், 4 அல்லது 5 ஏலக்காய் வந்து போட்டு மறுபடியும் இதை கொதிக்க விட்டிங்க அப்படின்னா இதனோட எசன்ஸும் இறங்கிடும். இதோட எசன்ஸ் இறங்கின பின்னாடி இது வந்து ஒரு தேநீராக வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போது இந்த மாதிரி நமக்கு மருதம் பட்டையாக கிடைக்கல, இல்லை வந்து அதிமதுரம் துண்டாக வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பவுட்ரு ஃபார்மில் வந்து இருக்கும். நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். அதோட அளவை நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போ இது நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ இது மாதிரி வர வரைக்கும் நல்லா வந்து இதை கொதிக்க விடணும்.
நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் குடிக்கலாம். ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இல்லை, ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமோ அப்படின்னு பயந்து இருக்கிறவங்களுக்கும் குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க குடிக்கலாம், பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க குடிக்கலாம், வயிறு புண்ணு இருக்கிறவங்க குடிக்கலாம், மலச்சிக்கல் இருக்கிறவங்க குடிக்கலாம், நல்ல தூக்கமே வரலன்றவங்க குடிக்கலாம், ஜீரணம் ஆகணும்னு குடிக்கலாம். சொல்லப்போனால் அனைத்து பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நாள்பட்ட வியாதி உள்ளவங்களுக்கும் இந்த கசாயம் மிக அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக ஆணித்தனமாக சொல்ல முடியும். இதை நம்ம வடிகட்டிடலாம். நல்லா கசாயம் சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இது பிரச்சனை உள்ளவங்க எப்படி குடிக்கலாம், பிரச்சனை இல்லாதவங்க எப்படி குடிக்கலாம் அப்படின்றத நம்ம டாக்டருக்கு கேட்கலாம். சார் சொல்லுங்கள், அதாவது ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை எத்தனை எம்எல் குடிக்கலாம்? ஹார்ட் கம்ப்ளைண்ட் இல்லை, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, மற்றவங்க ஒரு நாளைக்கு எத்தனை எம்எல் எத்தனை வேளை குடிக்கலாம், இல்லை வாரத்துக்கு எத்தனை முறை குடிக்கலாம்?
ஐயா, இப்போது பிளட் ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு இந்த மருதம் பட்டை இந்த வந்து தேநீராக வந்து இந்த மாதிரி செஞ்சவங்க, அதாவது ஆல்கஹாலிக் இருக்கலாம், நான் ஆல்கஹாலிக் இருக்கலாம், வேறு எதாவது உடல் வந்து பருமன் இருக்கலாம், இப்போ என்ன மாதிரி நல்லா குண்டாக இருக்கும் இருக்கலாம், இல்லை ஒல்லியாக இருக்கும், யாராக இருந்தாலும் சரி, இதை வந்து தொடர்ந்து வந்து ஒரு மண்டலம் 48 நாள் காலையில் மட்டும் 6 நாள் போதுமானது. அதாவது யார் வந்து நான் நார்மல் ஹெல்த்தில் இருக்காங்க, பிபி மட்டும் இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க. இதே வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, எனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை பிபி கிடையாது, கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு இல்லை டிஜியில் அதிகமாக இருக்குது, இல்லை டோட்டல் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்றவங்க வந்து 2 அல்லது 3 மண்டலம் இது இரு வேளை எடுத்துக்கணும். இப்போ இந்த டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா 180 ml, அதாவது 200 ml 20 ml கம்மி. நார்மலாக வந்து ஒரு 150 ml வந்து இந்த மாதிரி கஷாயமாக செஞ்சுட்டு வந்து இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே போட்டு சாப்பிடலாம். இல்லை சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம், வெறும் மருதம்பட்டையை மட்டும் எடுத்துக்கலாமா? தாராளமாக நீங்கள் வெறும் மருதம்பட்டையை மட்டும் காய்ச்சி நீங்கள் வந்து இப்போ ஒல்லியாக இருக்கேன், எனக்கு கொலஸ்ட்ரால் இல்லை, ஆனால் பிபி இருக்குது அப்படின்றவங்க ஒரு மண்டலம் அதில் 2 மண்டலம் எடுத்துக்கலாம், போதுமானது. ஒரு வேளை கொலஸ்ட்ராலுக்கு மட்டும்தான் 2 வேளை எடுக்கணும். இப்போ எனக்கு ஆல்ரெடி ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, நான் ஸ்டென்ட் வச்சுருக்கேன், இல்லை எனக்கு வந்து பைபாஸ் வந்து பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி உள்ளவங்க இருந்தால் ஒரு வேளை எடுத்தால் போதுமானது. ஒரு மண்டலம் வந்து எடுங்க. இது மருதம்பட்டை எடுக்கும்போது சில பேருக்கு யாருக்கெல்லாம் ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப அதிகமாக அடப்பு இருக்குது, வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு உடம்புல ஊறுறதை போல், இல்லை தலையில் ஏதாவது ஒரு விதமான சென்சேஷன்ஸ் என்ன இருக்குன்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து ஒரு 10 நாள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் வித்தியாசமாக தெரிஞ்சால் ஒரு பக்கத்தில் கூடிய மருத்துவர் ஆலோசனைப்படி ஒரு சித்த மருத்துவரோ இல்லை இயற்கை மருத்துவரோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை நாள் உங்களுக்கு டோசேஜ் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த சிம்டம்ஸில் எடுக்கும்போது நல்லா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கீங்க, ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் அது 2 மண்டலம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு கேப் வந்து கொடுங்க. எப்போயுமே ஒரு 10 நாள் 15 நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
நன்றி டாக்டர். டாக்டர் நீங்கள் சொல்லுங்கள், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிப்ரெஷன் நிறையா இருக்குது. ஏன்னா வீட்டிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காலையிலே எழுந்தோடனே அடுப்படிக்க போகிறாங்க. காலையிலே சமைக்கணும், பிள்ளைங்களுக்கு சமைக்கணும், கணவனுக்கு சமைக்கணும். அவரை பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் கூட்டு குடும்பம், இப்படி அவங்களுக்கெல்லாம் சமைச்சு அவங்கள சாப்பிட வச்சு ஆஃபீஸ்க்கு அனுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி திருப்பியும் துணிகளை துவைச்சி திருப்பியும் மதியம் சாப்பாடு, திருப்பியும் நைட் சாப்பாடு, திருப்பி வீடு க்ளீன் பண்ண, இப்படியே டிப்ரெஷனில் நிறைய இருப்பாங்க இல்லையா? அவங்க இந்த டீயை எடுக்கும்பொழுது கொஞ்சம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ வந்து ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு இதய படபடப்பு வந்து அதிகமாகும். நார்மலாகவே இது சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த தூக்கம் ஒழுங்காக இல்லாததுனால ஹார்ட் பால்பிட்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்குமே இது ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை அண்ட் ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த செம்பருத்தி இதழ்கள் இல்லையா, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் கம்ப்ளைண்ட்ஸை வந்து கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நரம்பை வந்து நல்லா வந்து வலுப்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு பட்டையாக கிடைக்கல, இந்த மாதிரிலாம் இல்லைன்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே கிடைக்குது. இப்போ நல்லா ஈஸியாகவே நமக்கு எல்லாமே கிடைக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருதம்பட்டை பவுட்ரு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி பூ இலைகள் பொடியாகவே வந்து வருது, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மற்ற ரெண்டுமே பார்த்தீங்க, அதாவது அதிமதுரமும் சுக்கும் வந்து கால் ஸ்பூன், கால் டீஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு ஏலக்காய் சும்மா 1-2 தட்டி போட்டு நீங்கள் அதை வந்து கஷாயமாக வந்து எடுத்துக்கலாம். சார் சொன்ன மாதிரி பிபி பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் வந்து காலையிலையும், மற்ற கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்க வந்து 2 வேளை வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது லேடிஸ்க்கு தெரியும், இந்த அடிவயிறு மட்டும் தொப்பை போடுதுன்னு சொல்லி, இது எல்லாமே விசரல் ஃபேட், இது எல்லாமே கொழுப்பு படிகிறது. ஸோ அவங்க வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த கொழுப்புமே வந்து கரையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
நன்றி நன்றி. நேயர்களே, விளக்கமான தகவல் அருமையை கொடுத்துருக்காங்க. ஒரு சில பார்த்தீங்கன்னா அல்சர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், பிபி அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா பெப்டிக் அல்சரா, கேஸ்ட்ரிக் அல்சரா, கேடா, இல்லை அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுதா அப்படின்றத பார்த்து வாதம் பித்தம் சிலோத்தம் நாடியில் பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்றதை இந்த இடத்துல நான் சொல்ல ஆசைப்பட்றேன். அற்புதமான டீ ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் குடிக்கலாம் குடிக்கக்கூடாது அப்படின்ற எல்லா தகவலும் சொன்னாங்க. ஆனால் குடிக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாருமே குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர் தான் இது. நிச்சயமாகவே எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இது மாதிரி இயற்கையான மருத்துவ முறையே நீங்கள் கடைப்பிடிங்க. இந்த வீடியோ பொறுத்தவரையும் அந்த கண்டென்ட்டை பொறுத்த நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹார்ட் கம்ப்ளைண்ட்டாக பயப்படவே வேண்டாம். ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறீங்களா? நீங்களும் பயப்பட வேண்டாம். பிபி அதிகமாக இருக்குது, பயப்பட வேண்டாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, டீச்சல் அதிகமாக இருக்குது, பயப்படவே வேண்டாம். அது மாதிரி அல்சர் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, பயப்பட வேண்டாம். இது மாதிரியான இயற்கையான மருத்துவ முறைகளை எடுத்துக்கோங்க. ஏன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி எடுக்கிற மருந்து மாத்திரைகள், அப்புறம் ஊசிகள், அதுக்கப்புறம் லேகியங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், இதெல்லாம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. இதோடு சேர்த்து தான் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். இது சொல்லப்போனால் ஒரு உண்ண மருந்த உணவுங்க. அந்த காலத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒரு கசாயம் போட்டு குடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி தான் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இருக்கிற பழங்குடியின மக்கள் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மருத்துவமனையே இல்லாமல் காடுகள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இது வரைக்கும் மருத்துவமனை பக்கம் போனதே இல்லை. காரணம், அவங்க இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறாங்க, இயற்கையான உணவுகள் எடுக்கிறாங்க. அதே மாதிரி வாழ்வியல் முறை, உணவியல் முறையை சரியாக கடைப்பிடிக்கிறாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்காங்க. நமக்கு வருவதற்கான காரணம் மேடம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, உணவு முறை மாறி போச்சு. அதே மாதிரி எப்படி வாழ்றதுன்னு தெரியல, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல, எப்படி தூங்குறதுன்னு தெரியல. ஏன்னா ஸ்லீப்பை கூட இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இது மாதிரி குணமான before after reports, testimony video நிறைய போட்டிருக்கோம், அதையும் பார்த்து பயனடைங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் டாக்டர். வணக்கம் டாக்டர்.